அனைவருக்கும் மாலை வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் சார்பாக WIN 8 என்ற மெகா ஆஃபர் பிப்ரவரி இருபத்தி ஏழு முதல் மார்ச் இருபத்தி ஒன்பது வரை இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த முப்பத்தோரு நாட்கள், அதாவது இந்த முப்பத்தோரு நாட்களில் முப்பத்தோரு பவுன்கள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் முப்பத்தோரு நாட்களுக்கு மூவாயிரத்தி நூறு கிராம் வெள்ளி நகைகளும் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் தினந்தோறும் தங்கம், வெள்ளி, வைரம், பிளாட்டினம் போன்ற நகைகள் வாங்கும் வாடிக்கையாளர்களுக்கு எடைக்கேற்ப போட்டி கூப்பன் வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று, அதாவது மார்ச் இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை இன்று காலை முதல் இரவு வரை நகை பெற்றுக் கொண்ட வாடிக்கையாளர் அனைவருக்கும் போட்டி கூப்பன் வழங்கப்பட்டது. இந்த போட்டி கூப்பன் எங்களை வாழ வைக்கும் வாடிக்கையாளர்கள் முன்னிலையில் போட்டி கூப்பன் கொடுக்கப்பட்டு அவரில் ஒருவரை தேர்வு செய்து எட்டு கிராம் தங்க நகை அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் வெள்ளி நகை வாங்கிய அனைத்து வாடிக்கையாளர்களின் போட்டி கூப்பன் கொடுக்கப்பட்டு அதில் ஒரு அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுத்து அவருக்கு நூறு கிராம் வெள்ளி அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இதில் முதல் அதிர்ஷ்டசாலி, அதாவது எட்டு கிராம் தங்க நகையை வெல்ல போகும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க திருமதி ராணி அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அம்மா வாங்கம்மா, வாங்க, இங்க வாங்க.
இங்க வாங்க.
எட்டு கிராம் தங்க நகையை வெல்ல போகும் அதிர்ஷ்டசாலியை திருமதி ராணி அம்மா அவங்க கையால் எடுக்க போறாங்க. இன்னும் சற்று நேரத்தில் உங்களின் நேரடி பார்வை. அம்மா உங்க கையால ஒரே ஒரு கூப்பன் எடுங்க, நல்லதுங்க.
உள்ள இருந்து ஒரு
ஆஹ் இதோ
ஒன்னு எடுத்து.
எட்டு கிராம் தங்கத்தை வென்ற அதிர்ஷ்டசாலி ரோஸ்லின், முகவரி பகடை கூட்டுரோடு, மொபைல் எண் ஏழு எட்டு ஆறு ஏழு எட்டு ஏழு ஏழு இரண்டு ஏழு ஆறு. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். எட்டு கிராம் தங்கத்தை வென்ற அதிர்ஷ்டசாலி ரோஸ்லின், முகவரி பகண்டை கூட்டுரோடு, அலைபேசி எண் ஏழு எட்டு ஆறு ஏழு எட்டு ஏழு ஏழு இரண்டு ஏழு ஆறு. இவருக்கு நமது நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் சார்பாக வாழ்த்துக்களின் நன்றிகளும் தெரிவித்துக் கொள்கிறோம். அம்மா நன்றிகள். அடுத்தபடியாக நூறு கிராம் வெள்ளி நகையை வெல்ல போகும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்க திருமதி பத்மா அம்மா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
உள்ள வாங்க.
இல்லைங்க. நூறு கிராம் வெள்ளி நகையை வெல்லப் போகும் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கும் நிகழ்வு திருமதி பத்மா அம்மா அவர்கள் கையால் இன்னும் சற்று நேரத்தில் உங்கள் பார்வைக்கு. நூறு கிராம் வெள்ளியை வென்ற அதிர்ஷ்டசாலி சத்யா ஏ குளத்தூர். மீண்டும் ஒருமுறை அறிவிக்கிறேன், நூறு கிராம் வெள்ளியை வென்ற அதிர்ஷ்டசாலி சத்யா ஏ குளத்தூர். அலைபேசி எண் எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஐந்து ஏழு ஆறு ஆறு ஒன்பது இரண்டு. இவருக்கு நமது நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு அதிர்ஷ்டசாலிகளுக்கும் நியூ கேவிஎம் ஜுவல்லர்ஸின் சார்பாக வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இது போன்ற அடுத்த இருபத்தி ஆறாவது நாள் அதிர்ஷ்டசாலியை தேர்ந்தெடுக்கும் நிகழ்வு நாளை இரவு நடைபெறும் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.